வணக்கம் உறவுகளே நான் ரஜித் ஜா அனைவருக்கும் வணக்கம் நேற்று முன்தினம் ஒரு சட்டப்பேரவையினுடைய வீட்டுக் குழுவில் ஒரு போலியுறுதியொன்றதாக இருக்கிற சந்தேகத்தில பயிர் செய்வதற்காக ஜால்பான பிரிவினர் சென்றிருந்தார் அப்படி சென்ற சமயம் அவர் யாழ் மாவட்டத்தை விட்டு தன்னுடைய தனிப்பட்ட காரணத்துக்காக ஒளிய சூழ்நிலையே அந்த வீட்டில அவர்கிட்ட தாய் சோதனை இறங்க என்று கூறி வீட்டுக்குள்ளே சென்று ஒரு பெண் உத்தியோகத்தர் சென்று தேடி ஒரு சட்டத்திறனையை கைது செய்வதில் எந்த சட்டத்தரையும் இல்லை ஒரு சட்டத்திறனைக்கு எதிராக நீதிமன்றத்திலே வழக்கு கொடுப்பதில் எந்த சட்டத்தவரும் இல்லை ஆனால் ஒரு தேடுதல் இல்லாமல் ஒரு எந்த நபருடைய வீட்டுக்குள்ளேயும் சென்று தேடுதல் செய்ய முடியாது அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் ஒரு சட்டத்தரணிகள் ஒரு ஒரு போராட்டத்தை இன்றைய தினம் நாங்கள் யாழ்ப்பாண சட்டத்தரணிகள் சங்கம் ஆரம்பத்திலே நாங்கள் அந்த தீர்மானத்தை எடுத்திருந்தோம் அதற்கு பின்னர் ஒவ்வொரு சட்டத்தரணிகள் சங்கமுமாக தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்திருந்தார்கள் இது வடக்கு மாகாணத்திலே பல சட்டத்தரணிகள் சங்கம் இருக்கிறது அனைத்து சட்டத்தரணிகள் சங்கமும் தங்களுடைய ஆதரவு தெரிவித்து தெரிவித்திருந்து பவனியா மன்னார் முல்லைத்தீவு போன்ற கிழக்கி போன்ற பிரதேசத்தில் இருக்க சட்டத்திறனும் கலந்து கொண்டிருக்கார்கள் இருக்க எந்த நீதிமன்றத்திலும் சட்டத்தரணிகள் வழக்கு நிலை தோன்றவில்லை அதே போல கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த சட்டத்தரணிகள் சங்கமும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து சில மணி நேரம் தங்களுடைய தொழிலை புறக்கணிப்பு செய்து இந்த இந்த போராட்டத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் இதிலே வந்த இதிலே சொல்லுகின்ற செய்தி நாங்கள் என்னவென்றால் ஒரு சட்டவிரோதமான விரோதமான செயற்பாடு எவருக்கு எதிராகவும் போலீஸ் துறையோ சட்டமூலாக்கள் துறையோ ஈடுபடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய போராட்டத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது நாங்கள் சட்டத்தரமேக்கு போராடுவது இது முதலாவது தடவை இல்லை ஒரு பல வழக்குகளிலே குற்றஞ்சாட்டப்பட்ட சந்தேக நபராக இருந்த ஒரு சாதாரண நபர் நீதிமன்ற வாசகளை வைத்து வேறு ஒரு வழக்கு வந்த நேரம் கைது செய்யப்பட்டதற்கு நாங்கள் காலை வரையின்றி கால வரையின்றி தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தி தொடர்ச்சியாக நீதிமன்றங்களை புறக்கணித்திருந்தார்கள் கடைசியிலே எங்களுடைய கோரிக்கைகளை உயர்மட்டம் ஏற்று அந்த அடிப்படையில் எங்களுடைய போராட்டம் முடிவடைந்திருந்தது இந்த போராட்டம் காலவரையற்ற போராட்டம் இல்லை நாங்கள் வேறு வகையிலே எங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் எங்களுடைய பணி அடையாள பணி புறக்கணிப்பு தான் எந்த தினத்தோடு இந்த பணிப்புற புறக்கணிப்பு முடிவடையும் ஆனால் இந்த போராட்டத்தினுடைய உண்மை நிலைவரம் நாங்கள் என்ன நோக்கத்தை அடைய விரும்புகிறோம் எப்படியான பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்கிறது இந்த போலீசார் நடந்து கொண்ட விதம் சம்பந்தமாக ஒரு விரிவான ஒரு ஒரு வீடியாக்கான செய்தியை ஊற்றுக்களை நாங்கள் விரைவில் நாங்கள் ஆராய்ந்து வெளியிட இருக்கிறோம் ஆகவே இந்த இந்த போலீசாருடைய இந்த அராஜகமான செயற்பாட்டுக்கு எதிராக எங்களுடைய கடுமையான கண்டனங்களை சட்டத்தரணிகளாகி நாம் பதிவு செய்து செய்து கொள்கிறோம் போலீஸ் அதிகாரிகள் இந்த சட்டவிரோத செயற்பாட்டிலே ஈடுபட்ட நபர்கள் மீது ஒழுக்காட்டு விசாரணை நடத்த வேண்டும் என்று நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம் ஆகவே இதற்கு நாங்கள் பொதுமக்கள் எங்களோட கோபம் கொள்ளக்கூடாது நாங்கள் தாழ்மையாக வேண்டுவது என்றால் பொதுமக்களுடைய பல பிரச்சனைகளுக்கு நாங்கள் போராடியிருக்கிறோம் சட்டவிரோத செயற்பாடு ஒன்றுக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் தொடர்ச்சியாக சட்டவிரோத கைதுகள் சட்டவிரோத தேடுதல் என்பது நாங்கள் அனுமதிக்கப்பட முடியாது நாங்கள் நாகரிக சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறோம் எல்லா விடயங்களையும் சட்டத்துக்கு உட்பட்டுத்தான் சட்ட துறை செயற்பட வேண்டும் பாரதூரமான குற்றவாளியா பாரதூரமற்ற குற்றவாளியா என்றும் பார்க்காமல் எல்லாத்துக்கும் சட்டபூர்வமாக அணுகுகின்ற போதுதான் ஒரு உண்மையான நீதி அடையக்கூடியதாக இருக்கும் ஆகவே எங்களுடைய இந்த போராட்டத்துக்கு ஆதரவளித்த அனைத்து சட்டத்திலைகளுக்கும் அனைத்து சட்டத்தினை சங்கத்துக்கும் மிக முக்கியமாக எங்களுடைய சங்கத்துக்கு நன்றி கூறி விடைவருகின்றேன் இது இந்த போராட்டம் வருமனவே சட்டத் தலைவர்களுடைய வீட்டினை போலீசார் முறையேற்ற விதத்தில் சென்று தேர்தல் நடத்தி என்கிறார்கள் மட்டுமல்ல விவாரண பொதுமக்களுக்கும் ஏற்படக்கூடாது என்ற அடிப்படையிலே சட்டத்தின் காவலராக அந்த சட்டத்தை சட்ட தொழிலாக கொண்டிருக்க நாங்கள் இன்றைய தினம் பயிற்சி ஈடுபட்டிருக்கிறோம் வடமாநிலத்தை சேர்ந்த அனைத்து நீதிமன்றங்களிலும் தனி பயிற்சி நாங்கள் செய்கின்றோம் உண்மையான செய்தி பெலிசார் என்று நடந்து கொண்ட விதம் அதாவது தேடுதல் முறையேற்ற விதத்தில் சேர்ந்த தேடுதலை கண்டித்தும் இவ்வாறான தேடுதல்கள் நல்ல முறையற்ற தேடுதல் நடவடிக்கைகள் யாருக்கும் சட்டத்தனியாக இருக்கலாம் பொதுமக்களாக இருக்கலாம் யாருக்கும் ஏற்படக்கூடாது ஏற்படுத்தக்கூடாது என்ற அடிப்படையில் இன்றைய தினம் நாம் அனைவரும் ஒன்று கூறியிருக்கின்றோம் இன்றைய தினம் பவுனியா இடைக்கி கிளிநொச்சி மன்னார் மற்றும் மாவட்டத்தில் உள்ள சகல நீதிமன்றங்கள் பணியாற்றுகின்ற சட்டத்தினுக்கு கூறியிருக்கின்றோம் நமது எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக கூறியது போல இது தொடர்பான ஒரு அறிக்கை ஒன்றை நாங்கள் வழி இந்த தேடுதல் செய்கின்ற போது எடுத்த புகைப்படங்கள் எங்கள் கைவசம் இருக்கின்றன ஆனால் அதை செய்தது ஒரு பெண் உத்தியோகர் அவருடைய அவரை பாதிக்கக்கூடாது அல்லது அவருக்கு எதிராக விமர்சனங்கள் நிச்சயமாக இடம் என்ற அடிப்படையில் அதில் நாங்கள் வெளியிடவில்லை ஆனால் அந்த உரிய புகைப்படங்களை உரிய ஆதாரங்களுடன் உரிய இடங்களுக்கு அனுப்பி வைக்கின்றோம் இன்றைய தினம் எங்களுக்கு ஆதரவாக வந்த உங்கள் அதாவது இந்த ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எங்களுடைய சட்டத்தினர் சார்பாக நம்பிக்கை தெரிவிக்கின்றோம் அப்போ சகோதரி பேரிங்க வருவியை ஏற்பட்ட பொருசியாட்சியம் என்பது அப்படின்னா ஞாபக விலை தேங்கும் අප කියන්න वරස්ක කට බෑ ට ු න්න so ි නමුත් अ කියන්නේ යෙදරට සोති चක ग्්‍රමය වර වෙලාවිद යනෑම අවස්थाාවේදීකාदा पොලි को स्थाप කने කියල හෙදරම පැත්තම सोच ක तीන්නේ අන්ද ट බලතියන්නේ ගේ අंदුම් තියනම අල්मारी अර ල කියන්නේ ර ඒකට එරේව තමයි අපි සියලිම උතුර පලාාතියන සීල්ම දදීය සංගපය නොයිස්ල අද එකතිවල ඒ පනි විඩිය දැන්ඩ ලතන් මෙසදය දැන්ඩේ පිට වලඉන්න. මේ විදිට ඇය ලොයිස් ලට තර එන්නවේ සාමානය මිනිුෂිතත් මේදියට නීද අනුකූල නොමන විදියට පොලිසිය කටයුතු කරන්නේ පා කියලා පී ලස්සජනවා මේය සම්බන්ධව අපි लेगी तब मात्रයට अभी प्रकाशतिක ि लातीන්නේ यानि बार मेක करනවා किටा මතරව එदा पොलिश करරපු වැैඩට हेර अी नीदी प्रियात्मा කර पलापො න්නේ वस्थविद अට में सबध अपीට द करරපු अේ मा साග में කියන लांका साංंग में साभावत ल ඇතුල कांडමට अ प करवा

புத்தவியல் நடவடிமுறைகளின் சட்டப்பிரிவுகளின்படி ஒரு கைது ஒன்றையோ அல்லது தேடுதல் ஒன்றையோ செய்வதற்கான நடவடிமுறைகளை இதையும் பின்பற்றாது எழுந்த மாதமாக நடைபெற்று அன்லோக்கு சர்ச் ஒன்றை கண்டித்து மாத்திரமே நடைபெற்றுக் கொண்டு வருகிறது மக்களுக்கு சில கூட இது வந்து ஒரு மோசடியான முறையில் உறுதி நிறைவேற்றுவதையோ அல்லது மோசடியான முறையில் நடந்து கொள்ளும் சட்டத்திறன்களை கைது செய்வதற்கு எதிர்ப்பானது அல்ல ஏனென்றால் எங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் கூட சட்டம் வந்து அனைவருக்கும் சமனானது சட்டத்துக்கு முன் சட்டத்திறன்கள் அல்லது சட்டத்தரணிகள் அல்லாத நபர்கள் என்ற பேர் வழங்கி இல்லை சரியான முறையில் ஒரு வேறு ஒரு குற்றத்தை செய்திருந்தால் அது அந்த சட்டத்தரணிகள் கூட சட்டத்தரணிகள் சங்கம் தங்களுக்கு பாதுகாக்காக நிற்கும் என்று எதிர்பார்க்க முடியாது அவ்வாறு எதிர்பார்க்கவும் கூடாது எனவே சட்டுக்குறையான கைதுகளுக்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டம் இன்று இந்த பணிப்புற கணித்து இன்று நடைபெறவில்லை மாறாக போலீசார் சட்டக்குறையான நடவடி முறைகளை பின்பற்றாது செய்து ஒரு எழுந்தமான தேடுதலுக்கு எதிராகவே இந்த போராட்டம் நடைபெறுகிறது காலங்களில் இவரான மோசடியான வித ஏதாவது உறுதிகளோ அல்லது மோசடியான நடைமுறைகள் இடம்பெற்றிருப்பில் அவற்றை க அவர்களை கைது செய்ய வேண்டுமாயின் உரிய கடைபடி முறைகள் பின்பற்றப்பட வேண்டும் என்பது இந்திய போராட்டத்தின் குறிப்பிட்ட